கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான உள்ளத்தை அள்ளித்தா சீரியலில் நடித்த நடிகர் பிருத்திவிராஜ், ஜி கேரளம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மிழிரெண்டிலும் சீரியல் நடிகை மேகா, விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆஹா கல்யாணம் சீரியல் ஐஸ்வர்யா, இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க திருமாங்கல்யம் அப்படிங்கிற பெயரில் இன்று முதல் ஜீ தமிழில் ஒளிபரப்பாக இருக்கக்கூடிய சீரியலை பற்றி தான் பார்க்க போகிறீங்க இந்த Free Time யூடியூப் சேனலில். இந்த சீரியல் ப்ரமோவை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. பரிகாரம் பண்ண வந்த திருக்குமரனை இவர் தான் மாப்பிள்ளைன்னு ஊரையே நம்ப வச்சு மகாலட்சுமியை மணவர வரையும் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க அவங்களுடைய சித்தி. இப்படியாவது தான் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். ஆனால் அதில் ஒரு லாரி மண்ணை அள்ளி போடுற மாதிரி ஊர் மக்களே மாப்பிள்ளையை தேடி இழுத்துட்டு வந்து தாலி கட்ட வைக்கிறாங்க. அடுத்து என்ன, திருவுடைய காதலி திவ்யஸ்ரீ இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சில இடையூறுகளை கொடுத்து திருவையும் மகாவையும் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற முடிவெடுக்கிற சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய இந்த சீரியலில் நடிகர் ஈஸ்வர், நடிகை சங்கீதா பாலன், அடுத்து நினைத்தாலே இனிக்கும் சீரியல் ஹீரோ ஹீரோயின் தாத்தா, தென்றலே மெல்லப்பேசு சீரியல் கலா, நடிகை வனிதா கிருஷ்ணச்சந்திரன், நடிகை ஜெனிஃபர், இவங்க தான் பாக்கியலட்சுமி சீரியலில் ஃபஸ்ட்டு ராதிகாவாக இருந்தாங்க. நடிகர் பிரகாஷ் ராஜன், ஆக்டர் பாலா, இவரை பனிவிழும் மலர்வனம் சீரியலில் பார்த்துருப்பீங்க. மற்றும் பலருடைய நடிப்பில் பார்க்க போகிறீங்க. இன்று முதல் இரவு ஏழு முப்பதுக்கு திருமாங்கல்யம் அப்படிங்கிற சீரியலை ஜீ தமிழ் தொலைக்காட்சியில். எவ்வளோ பேர் இந்த சீரியலை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க.